வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
நோய்களை குணமாக்கும் மல்லிகை பூவின் மகத்துவம் தெரியுமா? மல்லிகை பூவின் வாசனையில் மயங்காதவர்கள் யாரும் இல்லை. அதன் வாசம் மனதை அமைதிப்படுத்தும். இந்த பூவின் வாசனையைப் போலவே அதன் மருத்துவ குணங்களும் ஆச்சரியம். மல்லிகை பிலிப்பைன்ஸ் நாட்டின் தேசிய மலர். இந்தியா, தாய்லாந்து, இலங்கை என பல நாடுகளிலும் காணப்படும். இந்த மல்லிகையின் மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது. இதனை பற்றி தெரிந்து கொள்ளலாம். வயிற்று புழுக்கள் வெளியேறு. சிலருக்கு வயிற்றில் கொக்கி புழு, நாடாப்புழு போன்றவைகள் உருவாகும். இதற்கு மல்லிகை பூக்கள் சிலவற்றை தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து அதனை வடிகட்டி குடித்து வந்தால் போதும், குடல் புழுக்கள் தானாக வெளியேறிவிடும். சிறுநீரக கற்கள் கரைய மல்லிகை பூக்களை நிழலில் நன்கு உலர்த்தி பொடி செய்து காலை மாலை தேநீர் அருந்துவது போல் தண்ணீரில் கலந்து அருந்தி வந்தால் போதும், சிறுநீரக கற்கள் காணாமல் போகும்.
TV.com.
மாதவிலக்கு சமயத்தில் பொதுவாக மாதவிலக்கு காலங்களில் பெண்கள் சோர்வுடன் காணப்படுவார்கள். இனி கவலை வேண்டாம். சில மல்லிகை பூக்களை எடுத்து தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து ஆறிய பின் வடிகட்டி அருந்தினாலே போதும், மாதவிலக்கு காலங்களில் சோர்வு நீங்கும். நோய் எதிர்ப்பு சக்தி பெற மல்லிகைப்பூ 1-2 தினமும் உட்கொண்டால் உடம்பில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் என்று மருத்துவம் சொல்கிறது. தாய்ப்பால் நிறுத்த. தாய்ப்பால் நிறுத்தவும் அதனால் உண்டாகும் வலியையும் வீக்கத்தையும் குறைக்க மல்லிகைப்பூ சென்ட்டை மார்பில் சுற்றி இரவு முழுவதும் வைத்தால் தாய்ப்பால் சுரப்பது நின்று போகும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.